ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai பகுதி 19 உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய், வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய், மைத்தடங்கண்ணினாய் நீ உம்மணாளனை, மைத்தடங்கண்ணினாய் நீ உம்மணாளனை, எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான், எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான், எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளையால், எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளையால், தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய், தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய்.
மீண்டும் பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.